சென்னை அப்படின்னு உங்கள் எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வர்றது இங்கே வேகமாக ஓடிட்டு இருக்கிற மக்கள். இந்த மக்கள் அப்படி எதுக்கு தான் ஓடுறாங்க அப்படின்னு தெரியலன்ட்டு இன்றைக்கி இருக்கிறவங்க நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து எத்தனையோ மகான்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பாம்பன் சுவாமிகள், வள்ளலார், பட்டினத்தார், அருணகிரிநாதர், குன்னங்குடி மஸ்தான், சக்கரை அம்மாள், இப்படி நிறைய மகான்கள் இந்த ஊருக்கு வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமி தான் இந்த சென்னை மாநகரம். இந்த சென்னையை சுற்றி நிறைய முருகனுடைய கோயில்கள் இருக்குது. அந்த முருகன் கோயில்கள்லாம் இன்றைக்கோ நேத்தோ கட்டினது கிடையாது. ஒரு சில கோயில்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மரகத கல்லாலான மயில் இருக்குது. இன்னும் சில கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது எந்த யுகம்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயில்கள்லாம் எப்படி கண்டெடுத்தாங்க, இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப சுருக்கமாக நான் என்னுடைய பதிவில் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது முருகன் ஆலயத்தை பற்றி மட்டும்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுவும் இந்த சென்னையை சுற்றி மிக பழமை வாய்ந்த முருகன் ஆலயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சென்னையிலேயே ஒரு முக்கியமான பகுதியில் அமைஞ்சிருக்கு இந்த முருகன் ஆலயம். அதிக மக்கள் வந்து போகிற இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் எப்படி பிரபலமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நீங்க வெளியூருக்கு பயணம் செய்யணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு தான் நீங்க வந்து பஸ் ஏறணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, பிராட்வே பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற பாரிஸ்ல அமைஞ்சிருக்கிற கந்தக்கோட்டை முருகனை பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்னையில் பரபரப்பான ஜார்ஜ் டவுன், அதாவது பாரிஸ் கார்னர் பகுதியில் அமைந்துள்ள முருகப்பெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பிரபலமான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவில் அருள்மிகு கந்தசாமி அல்லது ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோயிலுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோயிலுடைய கருவறை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதுகளில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலுடைய மது சுவர்கள், அதாவது கருங்கல்லாலான கட்டினது ஆயிரத்தி எட்நூறுடைய காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இந்த கோயிலுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டு வாழ்ந்த ராமலிங்க சுவாமிகள், அதாவது வள்ளலார் அவர்கள் தன்னுடைய திருப்புகழ்ல இந்த கோயிலை பத்தி ஒரு பாட பாடல் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாம்பன் சுவாமிகள் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தெய்வமணி மாலையிலையும் இந்த கந்தக்கோட்டத்தை பத்தி குறிப்பிட்டிருக்காரு. இந்த கோயிலுக்குள்ள ஒரு அழகான குளம் இருக்கு. அந்த குளத்துக்கு சரவண பொய்கை அப்படின்னு இவங்க பேர் வச்சிருக்காங்க. இந்த கோயிலை பற்றி ஒரு அழகான தல வரலாறு சொல்கிறேன், கேளுங்க. சிவன் மேலே பயங்கர தீவிர பக்தியாக இருந்த ஒரு சிவாச்சாரியார், அவரும் தன்னுடைய நண்பர்களும் சேர்ந்து திருப்போரூர் முருகன் ஆலயத்துக்கு தரிசனம் பண்ணுறதுக்காக காலையில் கிளம்புறாங்க. அப்போ அங்கே போய் சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு இவங்க வீட்டுக்கு திரும்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர மழை. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே பக்கத்தில் இருக்கிற மடத்திலேயே இவங்க தங்கிடுறாங்க. தங்கும்போது அன்று இரவே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல முருகப்பெருமான் தான் இந்த புத்துக்குள்ளே இருக்கிறதாகவும் அந்த புத்துல இருந்து என்னை வெளியில எடுத்து எனக்கு ஒரு கோயில் கட்டு அப்படின்னு சொல்லி அவர் கனவுல சொல்றாரு. பிறகு அவர் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு பார்த்தா அந்த முருகன் கனவுல வந்த மாதிரி அங்க அந்த மடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு புத்து இருக்கு. அப்புறம் சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு சாமி கனவுல வந்தாரு, இந்த கனவுல இந்த மாதிரி புத்துக்குள்ள இருந்து என்னை வெளியில எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிறகு அங்க இருக்கிறவங்களாம் அந்த புத்து மண்ணில் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து பார்த்தா ஒரு முருகன் சிலை இருக்கு. அந்த சிலையை எடுத்துக்கிட்டு மீண்டும் அவர் என்ன பண்றாரு, பயணிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி அவரை பயணிக்கும் போது ஒரு இடத்துல வந்து தங்குறாரு. அந்த தங்குற இடம் தான் இன்னைக்கு இருக்கிற கந்தக்கோட்டம். மறுபடியும் அந்த சிலையை எடுக்க முற்படுறாரு. அந்த சிலையை அவரால் எடுக்க முடியல. பிறகு அந்த இடத்துலயே இவங்க கோயில் கட்டுறாங்க. இந்த கோயிலை கட்டுவதற்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் காரணமா இருந்தவங்க. ஒன்னு மாரி செட்டியார், இன்னொருவர் கந்தப்ப ஆசாரி. இவங்க ரெண்டு பேர் தான் திருப்போரூர்ல அந்த புத்து மண்ணில இருந்து கண்டெடுக்கப்பட்ட அந்த முருகனை இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்காங்க. நம்ம அடுத்த பார்க்க போகிற முருகன் கோவில் சென்னையிலிருந்து அவுட்டரில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஆனால் இந்த கோயிலை மிஸ் பண்ணிடவே கூடாது. ஏன் அப்படின்னா முருகனுடைய வாகனமான மயில் மரகத கல்லால் ஆனது, சிவபெருமான் மரகத கல்லால் ஆனவர், விநாயகர் மரகத கல்லால் ஆனவர். ஆனால் உற்சவர் மட்டும் மரகதக்கல் கிடையாது. இந்த குறிப்பை வச்சுக்கிட்டு சென்னையில் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த கோயில் பேர் என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும், ஆனால் நடக்கவே மாட்டேங்குது. நான் எவ்வளவோ கடவுளை வேண்டி பார்த்துட்டேன், ஆனால் நடக்கலை அப்படின்னோடனே இந்த இடத்துக்கு ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை அதுமா இந்த முருகன் கோயிலுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை இந்த முருகன் கிட்ட சொன்னீங்க அப்படின்னா ஆறாவது வாரத்துக்குள்ள அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம்.
நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் இனிப்பு வழங்கிட்டே இருப்பாங்க. அதை உங்களால் பார்க்க முடியும். அப்படி அந்த ஆறு வாரம் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இந்த கோயிலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஆறாவது வாரத்துக்குள்ள எப்படியாவது உங்களுடைய கோரிக்கையை இந்த முருகன் ஏற்றி நடத்துவார் அப்படிங்கிறதான் இந்த கோயிலுடைய நம்பிக்கை. இந்த கோயிலுடைய பெயர் சிறுவாபுரி முருகன் கோவில். இந்த கோயிலுடைய புராணத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ராமாயண காலத்துடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி ராமாயண காலத்துடைய தொடர்பு இருக்கும் அப்படின்னா, ராமர் அஸ்வமேத யாகம் நடத்திய போது யாக குதிரையை வந்து தன்னுடைய புதல்வர்கள் லவாவும் குஷாவும் கட்டி போட்டாங்க. அப்படி கட்டி போடும்போது ராமருக்கும் அவங்களுடைய புதல்வர்களுக்கும் ஒரு போர் நடந்தது. அந்த நடந்த போர் நடந்த இடம்தான் இந்த சிறுவாபுரி. இந்த இடத்துக்கு ஏன் சிறுவாபுரி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, சிறுவாய்புரி, அதாவது சிறுவர்கள் போரிட்ட இடம் அப்படிங்கிறத மருவி காலப்போக்கில் சிறுவாபுரி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மூதாட்டி, அதாவது முருகன் மேல அவ்வளவு பக்தி உள்ள ஒருவர், முருகனோட பக்தினால கணவனுக்கு பணிவிடை செய்யறதை அவங்க மறந்துட்டாங்க. இதனால கணவன் வந்து கோபப்பட்டு அந்த மூதாட்டியோடைய கையை வெட்டிடுறாரு. இதை பார்த்த முருகன் நேரில் தோன்றி அந்த கையை மீண்டும் பழையபடி இணைந்த அற்புதம் நிகழ்ந்த தலம் இந்த சிறுவாபுரி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது சென்னையிலேயே மிக பழமை வாய்ந்த முருகன் ஆலயங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இங்கு உள்ளவர் சுயம்பு முருகன். பல யுகங்களுக்கு முன்னால பிரளயத்தால மண்ணால புதைந்த ஒரு ஆலயம் தான் இந்த முருகன் ஆலயம். சிதம்பர சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையிலிருந்து ஒருத்தர் இங்க வராரு. முருகன் தன் கனவுல தோன்றி பனைமர காட்டுல நான் புதைந்து கிடக்கிறேன், என்னை தோண்டி எடு அப்படின்னு சொல்லி அவர் கனவுல சொல்றார். பிறகு அங்க உள்ள ஊர் மக்களை வச்சு அந்த முருகனை வெளியில எடுக்கிறார். அவரு தான் இன்னைக்கு நம்ம வழிபடுற திருப்போரூர் கந்தசுவாமி கோயில். எனக்கும் ரொம்ப பிடித்த ஒரு முருகன் ஆலயம் அப்படின்னா இந்த திருப்போரூர் கந்தசுவாமி கோயில். இங்கே உள்ள இருக்கிற முருகனை நீங்கள் பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த முருகனுக்கும் திருச்செந்தூரில் உள்ள உற்சவருக்கும் ஒரு ஒத்துமை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த கோயிலை பற்றி நான் ஒரு டீட்டெயில் வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இதோடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்கை நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள்.
இங்கிருக்கிற மூலவர் கந்தசுவாமி, வள்ளி மற்றும் தெய்வானையுடன் சுயம்பு மூர்த்தியாக காட்சி கொடுக்கிறார். இங்கிருக்கிற மூலவரான கந்தசுவாமி, வள்ளி மற்றும் தெய்வானைக்கு அபிஷேகங்கள் கிடையாது. ஏன்னா இவர் சுயம்பு மூர்த்தி அப்படிங்கிறதுனால இங்கே அபிஷேகங்கள் பண்ணுறது கிடையாது. அதுக்கு பதிலாக ஸ்ரீ சுப்பிரமணிய எந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு எந்திரத்துக்கு தான் அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த எந்திரம் பார்த்தீங்கன்னா கூர்ம பீடத்தின் மீது அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு ஏன் திருப்போரூர் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, போரூர் அப்படின்னா போர் புரிந்த இடம். இந்த இடத்துக்கு முருகப்பெருமான் போரிட்டதனால இந்த இடத்துக்கு திருப்போரூர் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. முருகப்பெருமான் போரிட்டது மூணு இடங்கள்ல. ஒன்று திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், மற்றொன்று திருப்போரூர். நம்ம சென்னை பக்கத்தில் இருக்கிற இந்த திருப்போரூர். இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த திருப்போரூர் வந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த சிதம்பர சுவாமிகளை போய் நீங்கள் தரிசிக்கணும். அவருடைய கோயில் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக அவர் ஜீவசமாதி அடையலை. அவர் வந்து இந்த முருகப்பெருமான் சன்னதிக்குள்ளே போய் மறைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளலாரை நம்ம சொல்லுவோம். வள்ளலார் வந்து எப்படி ஒரு ஒரு ரூமில் போயிட்டு அவர் ஜோதி வடிவானார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமோ, அதே போல் இந்த சிதம்பர சுவாமிகள் மக்கள் முன்னாடியே வந்து இந்த முருகன் கிட்ட போய் அப்படியே மறைஞ்சிடுறாரு. இவரை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா ஒரு தனி வீடியோவே நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவை நான் கொடுக்குறேன். அதாவது இந்த சிதம்பர சுவாமிகளை பற்றி அங்கே உள்ள மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதே போல் அந்த மலை மேலே இருக்கிற சிவன் ஆலயம். இந்த சிவ ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நடக்கிற ப தூரம் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது படி தான் இருக்கும். இந்த படிக்கு மேலே போனால் ஒரு சிவாலயம் இருக்குது. இந்த சிவாலயத்துக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இந்த சிதம்பர சுவாமிகள் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த சிவனை வந்து வழிபட்டுட்டு இந்த முருகன் கோயிலுக்கு உள்ள இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதாள சுரங்கப்பாதை மாதிரி இருக்கு. அந்த சுரங்கப்பாதையில பாம்பா மாறி அந்த முருகன் கோயிலுக்கு போவாராம். இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். நீங்க அந்த டீட்டெயில் வீடியோவை பாருங்க, உங்களுக்கு புரியும். குன்றத்தூர் முருகன் கோவில் சென்னையுள்ள அமைந்திருக்கும் ஒரு முக்கியமான கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்று. பேரிலேயே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, குன்றத்தூர் ஒரு குன்றின் மேல் அமைந்திருக்கும் ஒரு முருகன் ஆலயம். இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, புராணத்தின்படி முருகபெருமான் திருத்தணிக்கு செல்லும் வழியில் இங்கு தங்கி மலை அடிவாரத்தில் ஒரு சிவலிங்கத்தை நிறுவி வழிபட்டார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம்.
அதனால இந்த சிவனுக்கு பெயர் கந்தலீஸ்வரர், கந்தன் வழிபட்ட ஈஸ்வரர் அப்படி கந்தலீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவனுக்கு ஒரு பெயர் உண்டு. இந்த கோவிலும் பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்துல தான் இருக்கு. ரொம்ப பழமையான கோயில், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருடம் பழமை அப்படின்னு கூட சொல்லலாம். கருவறையில் இருக்கும் முருகபெருமான் தனது இரு தேவியார்களான வள்ளி மற்றும் தெய்வானை நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். நீங்க ஒரு கோணத்தில் இருந்து பார்க்கும்போது முருகன் வள்ளியுடன் மட்டுமே இருக்கிற மாதிரி தெரியும். மற்றொரு கோணத்தில் இருந்து பார்க்கும்போது தெய்வானையுடன் மட்டும் இருக்கிற மாதிரி தெரியும். இந்த கோயிலுடைய பெரிய சிறப்பு இதுதான். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டி உள்ளேயே இருக்குது இந்த கோவில். இந்த கோயில் தாம்பரத்துலேருந்து ரொம்ப பக்கம்தான் சொல்லலாம். இந்த கோயிலை பற்றி ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்குது. காஞ்சி மகா பெரியவா ஒரு தடவை இந்த இடத்துக்கு வரும்போது இங்க பக்கத்துல ஒரு சிறு குன்று இருக்கு. அந்த குன்றை பார்த்துட்டு அவர் சொல்றாரு, வரும் நாட்கள்ல இந்த இடத்துக்கு ஒரு முருகன் ஆலயம் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறாரு. நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல. வருடங்கள் கடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இந்த குன்றின் மேல ஒரு ரோடு அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்க இருக்கிறவங்க சில பேர் வந்து அந்த ரோடு வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது இங்க ஒரு வேல் கிடைக்குது. அதுக்கப்புறம் காஞ்சி பெரியவர் சொன்னது அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த குன்றின் மேல ஒரு முருகன் கோயில் அமைக்கிறாங்க. அந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா குரோம்பேட் அஸ்தினாபுரத்துல அமைஞ்சிருக்கும் குமரகுன்றம் முருகன் கோயில் தான் இந்த கோவில். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது மிக பழமையான ஆலயம் அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருடங்கள் பழமை வாய்ந்தது இந்த ஆலயம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிண்டி பக்கத்தில் இருக்கிற சைதாப்பேட்டில் தான் இருக்குது. இங்கே அருள்மிகு காரணீஸ்வரர் சிவாலயம் இருக்குது. இந்த சிவாலயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இங்கே இருக்கிற இந்த முருகனுடைய ஆலயத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஆமாங்க, நாம் பார்க்க போகிறது சிவ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் சைதாப்பேட்டில் இருக்கு. இந்த கோயில் கிட்டத்தட்ட பதினாலாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன சன்னதியாக தான் இந்த கோயிலை வழிபாட்டில் இருந்தது. செங்குந்த சமூகத்தால கட்டப்பட்ட இந்த கோவில் காலப்போக்கில் எல்லா சமூகத்தினரும் இங்க வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோயிலை வந்து பெரிய புராண கதைகளோ வரலாறுகளோ கிடையாது. ஆனால் ஒரே ஒரு கதை மட்டும் சொல்றாங்க. அது உண்மையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திருடன் இந்த கோவில்ல முருகன் சன்னதிக்கு நிறைய நகை இருக்கு, இந்த நகை எப்படியாவது நம்ம வந்து திருடிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர்றாரு. அப்படி அவர் வரும்போது அவருடைய கண் பறி போனது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க உள்ள போய் பார்க்கும்போது அங்க முருகன் மேல எந்த நகையுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா முருகன் கிட்ட அவ்வளவு நகையும் அங்கதான் இருந்திருக்கு, இவர் கண்ணுக்கு அது புலப்படலை. இது ரெண்டு விதமா சொல்றாங்க. இதுல எது உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா இந்த கோவில் கிட்டத்தட்ட வந்து ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகள் மக்களுடைய வழிபாட்டில் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் உண்மை.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி இரநூறு வருடம் பழமை வாய்ந்தது. அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழில் இந்த கோயிலை பற்றி ஒரு பாடல் பாடியுள்ளார். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா வல்லம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. இந்த கோயிலுடைய புராணத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா வல்லன் என்ற ஒரு சக்தி வாய்ந்த அரக்கன் வந்து இருந்தான். அவன் தேவர்களை துன்புறுத்திட்டு இருந்தான். அப்போ தேவர்களெல்லாம் சேர்ந்து முருகப்பெருமானிடம் போய் இந்த மாதிரி வல்லன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் எங்களை துன்புறுத்திட்டு இருக்கான், எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிறகு முருகன் அவரை எதிர்த்து போராடி அவனை கொன்றதனால அந்த இடத்துக்கு வல்லக்கோட்டை அப்படின்னு பேர் வந்தது. இதற்கிடையில் தேவர்களின் ராஜாவான இந்திரன் தனது வஜ்ராயுதத்தை மூலம் இந்த இடத்த வந்து பிளந்து இது மூலியமா தண்ணி ஊத்து வந்தது. அந்த ஊத்து தான் இப்போ இருக்கிற நீங்க பார்க்குற இந்த குளம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய புராணங்களுடைய கலந்தது தான் இந்த வல்லக்கோட்டை முருகன் ஆலயம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கோவிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா சென்னை மக்களுக்கு கிடைச்ச அது ஒரு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம். அறுபடை வீட்டை ஒரே இடத்துல நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த கோயிலுக்கு வரலாம். தமிழ்நாட்டில் எத்தனை பேர்த்துக்கு இப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு தெரியும்னு எனக்கு தெரியலை. ஆனால் முருகனுடைய அருள் பெற்ற பாம்பன் சுவாமிகள் அவருடைய ஜீவசமாதிக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு இந்த பெசன்ட் நகர் அறுபடை வீடு. அமெரிக்காவில் உள்ள ஒரு இந்து கோயிலை கட்டிய டாக்டர் அழகப்பன் அவர்கள் தான் இந்த கோயிலை கட்டுறதுக்கு காரணமாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஸ்ரீ மகா பெரியவரோட ஆசையோட இந்த கோயில் முழுக்க கிரானைட் கற்களால் கட்டப்பட்டது. இந்த அறுபடை வீட்டில் முதல் கோயிலான சுவாமிமலை கட்டப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் எல்லா சன்னதியும் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். பீச் ஒட்டின மாதிரியே இந்த பெசன்ட் நகர் அறுபடை வீடு இருக்கும். இந்த கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதி, சக்கரை அம்மாளுடைய ஜீவசமாதி இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இதை பற்றி நான் ஒரு பெரிய வீடியோவே போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனும் நான் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். சென்னையில் உள்ள வடபழனி முருகன் கோயில். இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா சென்னை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, உலகத்தில் உள்ள அத்தனை முருக பக்தர்களுக்கும் இந்த கோயிலை பற்றி தெரியும். இந்த கோயிலை பற்றி தெரியாத ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் உங்ககிட்ட.
இந்த கோயிலுடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுகளில் ஒரு ஓலை கொட்டாயில தான் வழிபாட்டில் இருந்தது. பின்னர் மக்களுடைய வருகை அதிகரித்ததுனால இந்த கோயிலுடைய புகழும் அதிகரிச்சது. இந்த கோயிலுடைய வரலாறுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கோயிலை கட்டியது திரு அன்னசுவாமி நாயக்கர் அப்படிங்கிற ஒரு முருக பக்தர். பழனி முருகன் மேல ஒரு தீராத காதல் கொண்டதுனால இவர் பழனி முருகனுடைய புகைப்படத்தை வச்சு தன்னுடைய ஓலை குட்டாயில வழிபாடு செஞ்சுட்டு இருந்தார். இந்த கோயில் இன்னைக்கு இவ்வளவு பிரசித்தி பெற்றது அப்படின்னா அதுக்கு மூணு பேர் காரணம். அதுல ஒன்னு அன்னசுவாமி தம்பிரான், இன்னொன்னு ரத்தினசாமி தம்பிரான், மூணாவது பாக்கியலிங்க தம்பிரான். இவங்க மூணு பேருடைய ஜீவ சமாதியும் இந்த வடபழனி கோயில் பக்கத்திலேயே இருக்கு. நீங்க இந்த வடபழனி கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா இந்த ஜீவ சமாதியும் மறக்காம போய் பார்த்துட்டு வாங்க.